அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாதத்திற்குண்டான மகர ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, பொருளாதாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம் இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குங்க. மொத்தத்தில் ஜூலை மிதமான மாதமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. பொதுவாக வாழ்க்கையில் தைரியமான அப்படி இல்லைன்னா துணிவான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. இல்லற சூழ்நிலைகளில் வீண் வாக்குவாதங்கள், தேவையற்ற உரையாடல்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தனிப்பட்ட இமேஜ் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் சிறப்பாக அமைய பெறலாம். நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்து விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் மன அமைதியை உணர முடியும். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கிறதுல கவனம் செலுத்துவீங்க. இந்த மாதத்தின் இரண்டாவது பாதியில் மன அழுத்தம் மற்றும் கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிக்கலாம். புதிய நபர்களை சந்திக்கவும் நேரிடும். உங்களுடைய நம்பிக்கையும் தோற்றமும் இந்த காலகட்டத்தில் சற்று மேம்பட்டு காணப்படுங்க. ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளில் மேலதிக்கம் பேர கூடுதல் முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். குழந்தைகளுக்கு சில உடல்நல பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா சில தவறான புரிதல்கள் இருக்கும். அதனால சற்று கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் குடும்ப விஷயங்கள்ல சராசரிக்கு மேலே நீங்கள் பலன்களை பெற முடியும். பங்குதாரருடன் உணர்ச்சி பிணைப்பு மற்றும் சிறு தவறான புரிதல்கள், ஈகோ மோதல்கள் உங்களுக்கு இருக்கலாம். குடும்ப பிரச்சனைகளால் மன அமைதி குறையவும் வாய்ப்பிருக்கு. வீட்டு சூழ்நிலையில சற்று அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதுரியமான முடிவெடுக்க வேண்டியது அவசியமாகிறது. மனைவியுடன் கோபத்தையும் கவலையையும் வெளிப்படுத்துவதற்கு பதிலாக தங்களுடைய உணர்ச்சிகளின் மூலமா புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. அவர்களது கருத்துக்களை காது கொடுத்து கேட்பது பிணைப்பை வளர்க்கும். அப்படி இல்லைன்னா மோதல்களையும் அமைதியான முறையில் தீர்க்க உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். காதல் விஷயங்கள்ல புதிய உறவுகளை ஏற்படுத்துங்க. புதிய நபர்களை நீங்க சந்திப்பீங்க. இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாவது பாதியில உறவில் மன அமைதி ஏற்படும். தவறான புரிதல்கள் அப்படி இல்லைன்னா ஏமாற்றங்கள் இயற்கையில் தற்காலிகமானவை. அதனால தற்போதைய உறவுகளை இறுக்கமாக பற்றி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சில நபர்களுக்கு மாத இறுதியில் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமை சுமாராகத்தாங்க இருக்கும். இந்த மாதம் ரகசிய ஆதாரங்கள் மூலமா வருமானம் பெறலாம். கூட்டாளியின் முயற்சியால் நீங்க அதிர்ஷ்டத்தையும் காண முடியும். சேமிப்பு தொடர்பான விஷயங்கள்ல தொடர்ந்து சிரமங்களை சந்திக்கவும் நேரிடலாம். அதிர்ஷ்டமும் கூடும். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் அப்படி இல்லைன்னா மருத்துவமனை செலவுகள் ஏற்படதான் செய்யும். வழக்கமான வருமானம் காண நீங்க கொஞ்சம் கூடுதலான முயற்சிகள் போட வேண்டியதாக இருக்கலாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் முதலீடுகள் மதிப்பு அதிகரிப்பதன் மூலமாக ஆதாயங்களுக்கான சாத்தியக்கூறுகளை நீங்கள் கொண்டிருக்கலாம். தனிநபர்கள் தங்களுடைய வீடுகள் மற்றும் வாகனங்கள் தொடர்பான சாத்தியமான செலவுகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த காலகட்டம் கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் வர்த்தகம் அப்படி இல்லைன்னா ஊகங்கள் மூலமா நீங்க சம்பாதிக்கவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உத்தியோகம் அப்படின்னு வரும் பொழுது தொழிலில் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய குழு உறுப்பினர்கள் சகாக்களுடன் சந்திப்புகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு புது யோசனைகளும் தோன்றலாம். இது தொழில் முறை வளர்ச்சிக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். மதிப்புமிக்க வழிகாட்டுதலை வழங்குவதன் மூலமா வழிகாட்டிகளும் உங்களுக்கு உதவி செய்யலாம். பணியிடத்துல எதிரிகளை இந்த மாதம் தோற்கடிக்கவும் முடியும். அதே சமயம் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் ஆவணங்கள் மூலமாக சில சர்ச்சைகள் மற்றும் சிக்கல்களுடன் மிதமான காலகட்டத்தை இந்த காலம் உங்களுக்கு வழங்கப்பெறப்போகிறது. அதனால் எந்த ஒரு விஷயத்திலையுமே சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மறைக்கப்பட்ட ரகசிய ஆதாரங்கள் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சர்ச்சையில் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால பேசும் பொழுது சற்று கவனமாக இருக்க பாருங்க. பணியிடத்தில் சக ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா வாடிக்கையாளர்களுடன் பழகும் போது குணத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்க. உங்களினுடைய கடந்த கால முயற்சிகளுக்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறலாம். அதே மாதிரி பணியிடத்தில் தொடர்பு வட்டம் விரிவடையவும் தரமான ஒரு நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய மதிப்பு வெளிப்படுறதுல அதிக கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுறதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க.
எதிர்காலத்தில் தொழில் வளர்ச்சி அப்படி இல்லைன்னா வாய்ப்புகளுக்காக சக ஊழியர்கள், மேலதிகாரிகளோட நம்பிக்கையையும் மரியாதையையும் வளர்ப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் தொழில் அப்படின்னு வரும்பொழுது தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது சாதாரணமாகத்தாங்க இருக்கும். தொழில் சம்பந்தமான கடன்கள் நீங்கள் அடைக்க முடியும். அதனால் உங்களுடைய கடன் சுமை சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை கூடும் காரணத்தால் தொழில் வாய்ப்புகள் படிப்படியாக மீட்சியை காணும். உங்களால் புது யுக்திகளை தொழிலில் பயன்படுத்த முடியாத வகையில் தடைகள் ஏதேனும் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். எந்த ஒரு புது முயற்சிகளில் ஈடுபட்டாலும் சற்று நிதானத்துடன் நீங்கள் அந்த முயற்சிகளில் ஈடுபட பாருங்க. அதே மாதிரி வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமாரான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமான பலன்கள் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதிகமான முன்னேற்றமோ லாபமோ இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறாது. இருப்பினும் திருப்தி தர வகையில் உங்களுக்கு லாபமோ அதிர்ஷ்டமோ உங்களுக்கு கை கொடுக்கலாம். அதே மாதிரி புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலையும் வியாபாரம் சார்ந்த விஷயத்திலையும் அதிர்ஷ்டத்தால வாடிக்கையாளர்கள் தளம் விரிவடையும். புதுமையான சிந்தனை புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்க உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது சந்தைப்படுத்துதலை எளிதாக்கும். ஒட்டுமொத்த வணிக சூழலும் நன்றாக இருந்தாலும் சில மகர ராசிக்காரர்கள் எதிர்பாராத இழப்புகளையும் மாற்றங்களையும் சந்திக்க நேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்கிறது. அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது ஆரோக்கியம் ரீதியாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாராகத்தாங்க இருக்கும். இந்த காலகட்டத்தில் சிறு காயங்கள், விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனநலம் குறித்து நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கால் சம்பந்தமான காயங்கள் மற்றும் உடல் உபாதைகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நடைப்பயிற்சி, படிக்கட்டுகளை பயன்படுத்தும் போது நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியம். குழந்தைகளின் ஆரோக்கியம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால தாய்க்கும் அதே மாதிரி கூடுதலாக தாய்க்கும் உடல்நல கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் மாணவர்கள் அப்படின்னு வரும்பொழுது மாணவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு மிதமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த காலம் கல்வியில சிறந்து விளங்குவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு மற்றும் பிற கவன சிதறல்கள் மூலமா கல்வியில தடைகள் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில ஞாபக மறதி போன்ற சிக்கல்களும் உங்களுக்கு இருக்கலாம். உணர்ச்சிகளையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்கும்.
மாணவர்கள் வெளிநாட்டில் கல்வி வாய்ப்புகளை பெறுவதில் வெற்றி காண்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதும் அனைத்து விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு சுமாரான மிதமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால சற்று எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானை வழிபட்டு அவருக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.